பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த காரில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்க கேட்கலாம். சதீஷ்குமார், வணக்கம். இந்த திடீர் தீ விபத்திற்கான காரணம் என்ன? காரில் பயணித்தவர்களின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது?
பூந்தமல்லியில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்தவர் தேவராஜ். இவர் பணி நிமித்தமாக காசிமேடு சென்றுவிட்டு தனது நண்பருடன் இன்று ஸ்ரீபெரும்புதூர் செல்வதற்காக மீண்டும் காரில் சென்று கொண்டிருந்தார். பூந்தமல்லி ட்ரங்க் சாலை பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த போது காரின் முன்பகுதியிலிருந்து திடீரென புகை வந்ததை அடுத்து காரில் இருந்து இருவரும் அவசர அவசரமாக கீழே இறங்கினார்கள். இதையடுத்து காரானது முன்பகுதியில் தீப்பிடித்து எரிந்த நிலையில் அதை அணைப்பதற்காக போராடினார். குறிப்பாக அந்த அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போக்குவரத்து போலீசாரும் பொதுமக்களும் அருகில் இருந்த கடைகளில் இருந்த தீயணைப்பான் கருவிகளை கொண்டு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் இருப்பினும் தீயானது அதிக அளவில் பரவ ஆரம்பித்தது. இது குறித்து தீயணைப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அருகில் இருந்த தீயணைப்பு வாகனம் வேறொரு தீயை அணைப்பதற்காக சென்ற நிலையில் தீயணைப்பு வாகனம் வருவதற்கு தாமதமானதால் காரானது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்ட நிலையில் காரின் முன்பகுதி லேசாக வெடிக்கும் சத்தத்துடன் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. தொடர்ந்து பொதுமக்களும் போக்குவரத்து போலீசாரும் காரில் இருந்து கொண்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட நிலையில் மண்ணை கொட்டியும் தீயணைப்பான் கருவி மூலம் அணைக்க ஆனால் தீயானது கொழுந்து விட்டு எரிந்த நிலையில் இருந்தது. இதையடுத்து இது நீண்ட நேரத்திற்கு பிறகு வந்த தீயணைப்பு வாகனம் காரில் எரிந்து கொண்டிருந்த தீயை தண்ணீர் ஊற்றி அணைக்கும் பணியில் ஈடுபட்டன. இதில் கார் முற்றிலும் தீயில் எரிந்து நாசமானது. தற்போது அந்த பகுதியில் தீயில் இருந்த காரை அந்த பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த பகுதியில் வாகனங்கள் ஒரு வழி பாதையாக மாற்றிவிடப்பட்டது. தற்போது சாலையில் எரிந்து கொண்டிருந்த காரை அப்புறப்படுத்தி தற்போது இந்த தீ விபத்திற்கான காரணம் காரில் ஏதோ மின்கசிவு ஏற்பட்டதால் அது வேறு ஏதும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் பூந்தமல்லி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்து இருந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி சதீஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.